ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் பாஸ்மதியில் செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்போ ஷூட் பண்ணல, அதனால் செகண்ட் டைம் இப்போ செய்ய போகிறோம். அதுவும் பெருசாக பிளான் பண்ணல, காய்கறி கூட சரியாக இல்லை, கொஞ்சம் ரெண்டு காய் தான் இருந்தது. ஆனால் செஞ்சும் பாருங்க, வேறு லெவலில் வந்துச்சுங்க. காய்கறி மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, பட்டாணி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க, சூப்பராக இருக்கும் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சுக்கணும். எண்ணெய் காய வச்சுட்டு இன்னும் ஆல்மோஸ்ட் காஞ்சிச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் சோம்பு, அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், அப்புறம் தக்காளி. வெங்காயம் வதங்கின பிறகு வந்து பார்த்தா தக்காளி போடலாம். நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு. இப்போ தேவையான அளவு உப்புலாம் போட்டாச்சுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வந்து வதங்கிச்சு. பூண்டு இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. அடுத்தது காய்கறிங்க, ரெண்டே காய்கறி தாங்க.
காய்கறி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பிளான் பண்ணலங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து கொஞ்சோண்டு பீன்ஸும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு இருக்கோம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, சாரி பிரியாணி மசாலாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேவையான அளவு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுடணும்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் தான், நானும் ஒய்ஃபு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா. அதனால தான் கொஞ்சமாக செய்கிறோம். ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் சாப்பிட்லாம். மிளகாத்தூளுங்க தேவையான அளவு, மஞ்சள்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சள்தூள் போட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலக்கணும். அதாவது சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு தான் இதில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா போட போகிறோம். பாஸ்மதி ரைஸ் வீட்டில் இருந்துச்சு, அதனால தான் இதை வீடியோ எடுத்துன்னு வரேன். இந்த பாஸ்மதிலாம் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதே இல்லைங்க. அதான் ஃபஸ்ட்டு செகண்ட் டைம் சொல்கிறேனே. அது ஊர்லேருந்து வரும்போது நான் அங்கே தான் வேலை செஞ்சிருந்தேன் அரிசி மண்டியில். அப்படியே வரும்போது வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் நான் சாப்பிட்டேன். ஆனால் செம்மையாக இருந்துச்சு. அதனால தான் சரி அப்படியே வீடியோ பிடிச்சி போடலாம். செம்ம டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவுங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து போட்டுக்கிறது வந்துன்னா நானூறு கிராம் அரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டம்ளருக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல் டம்ளருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வச்சது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை டம்ளர் ரெண்டு முக்கால் டம்ளர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வச்சோம். ஏன்னா அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போது ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா அதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணுங்க பாஸ்மதியை பொறுத்த வரைக்கும். அப்போ தாங்க சூப்பராக வரும். அதே போல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. நல்லா நல்லா மசாலா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகணும். அப்போ மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு முறை குக்கரில் வச்சு மூடிட்டால் போதும். ஒரு முறை உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க.
இப்போ எல்லாமே ஆயிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் வச்சாச்சு. இப்போ குக்கர் மூடிட வேண்டியது தான். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. இப்போ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா முடியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வந்து பார்த்திங்கன்னா விடணுமா. ஒய்ஃப் தாங்க செய்கிறாங்க, சும்மா நம்ம ஹெல்ப்பு கூட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஆவிரி படியுது.
ஆவிக்கிறதும் அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா நீளமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெமன் கொஞ்சம் புளிச்சு செஞ்சு விடணுங்க மேலே. சும்மா வீட்டில் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா செய்யுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து பார்க்கலாம். சும்மா அல்வா மாதிரி இருக்குது.
ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அடி பிடிக்கலைங்க. அதுவும் இல்லாமல் சுத்தமாக ஒரு துளி கூட அடி பிடிக்கல. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டாங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு. சும்மா ஏன்னா பாஸ்மதியில் நாங்கள் எதுக்கு அதிகமாக செஞ்சதில்லை. ஃபஸ்ட் டைம் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, பயங்கரமாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக செய்யறது தான் எப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கோம். இதில் நீங்கள் சிக்கன் செய்யணும்னா இதுக்கு வந்து காய்கறி வந்து சிக்கன் சேர்க்கணுங்க. காய்கறி போடுறது பார்த்தீங்களா, அந்த டைமில் சிக்கன் போடணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது வித்தியாசம். மீதி எல்லாம் மசாலா, அதெல்லாம் மசாலா வந்து பார்த்தா அது கொஞ்சம் இன்னும் ஆட் பண்ணணும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணல. அதுக்கு வந்து சிக்கனுக்கு இன்னும் கொஞ்சம் சிக்கன் மசாலாவில் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. பாஸ்மதி ஒவ்வொரு நீளம், ஏன்னா நாங்கள் எங்கள் அரிசி மண்டியில் சொல்லுவாங்க அவ்வளோ நீட்டமாகும்னு சொல்லிட்டு. அதுதான் அதாவது நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சதால் தான் திருப்பி செஞ்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, thanks for வாட்சிங். செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.